இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து, ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த உரையாடலை தொடங்குறோம். வணக்கம். இந்த ஞான தேடல்ல எங்களோட இணைஞ்சிருக்கிற உங்களுக்கு எங்க வரவேற்பு. நீங்க எங்களுக்கு அனுப்பின சித்தனருள் குறிப்புகளை படிச்சப்போ முன்னோர்கள் வழிபாடு பத்தி நம்ம பொதுவா நினைக்கிறத தாண்டி ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயங்கள் அதுல இருந்துச்சு.
ஆமா.
சித்தர்களோட அருள்மொழிகளை கேட்க நீங்க இவ்வளவு ஆர்வம் காட்டுறதே நீங்க ஒரு தேடல் உள்ள ஆன்மான்னு காட்டுது. வாங்க, இது இன்னும் ஆழமா அலசலாம்.
நிச்சயமா. இந்த உரையாடலோட இறுதியில இந்த மூல நூல்கள் சொல்ற சில முக்கியமான பார்வைகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். முதல்ல அமாவாசை தர்ப்பணம் ஏன் வெறும் சடங்கு மட்டும் இல்ல, அதுக்கு பின்னால ஒரு மெட்டாபிசிக்கல் அறிவியல் இருக்குன்னு சித்தர்கள் எப்படி பாக்குறாங்கன்னு புரிஞ்சுப்பீங்க.
சரி.
ரெண்டாவதா, ஒரு குடும்பத்தோட வெற்றிய தடகள் இதுக்கெல்லாம் முன்னோர்களோட ஆன்ம நிலைக்கும் என்ன நேரடி தொடர்பு இருக்குன்னு சித்தர் அருள் வாக்கு சொல்லுதுன்னு பாப்போம்.
ஓகே.
கடைசியா ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மாதிரி இடங்களோட ஆன்ம ரகசியங்கள் பத்தி சித்தர்களோட பார்வை என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
சரி, அப்போ முதல் விஷயத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமே. நமக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் நடுவுல அப்படி என்ன ஒரு பிரிக்க முடியாத பிணைப்பு இருக்கு? இதை ஏன் நம் வாழ்வின் அரச பிணைப்புன்னு சித்தர்கள் சொல்றாங்க?
இது ரொம்ப அருமையான கேள்வி. இத புரிஞ்சிக்க ஒரு எளிய உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய மரம் நல்ல செழிப்பா வளரணும்னா அதோட வேர்கள் எவ்வளவு முக்கியம்?
ஆணிவேர் தான் முக்கியம்.
அதே போலதான் முன்னோர்கள் தான் ஒரு குடும்பத்தோட ஆணிவேர். சித்தனாருள் வாக்குப்படி அந்த வேர்கள் ரொம்ப பலமா அமைதியா இருந்துச்சுன்னா மரம் செழிக்கும். அதாவது அவங்க ஆன்ம சாந்தி அடையும் போது அவங்களோட ஆசிகள் ஒரு பாதுகாப்பு கவச மாதிரி நம்மள வழி நடத்தும்.
அப்போ ஒருவேளை அந்த வேந்த பிரச்சனை இருந்தா, அதாவது முன்னோர்களோட ஆன்மாக்கள் அமைதி இல்லாம இருந்தா என்ன ஆகும்னு இந்த மூலம் சொல்லுது?
அதுதான் பித்ரு தோஷம்னு சொல்லப்படுது. இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனா சித்தன் அருள் இது ரொம்ப தெளிவா வரையறுக்குது. முன்னோர்கள் ஆன்ம சாந்தி அடையாம தவிக்கும் போது அவங்களோட ஏக்கமோ வருத்தமோ ஒரு விதமான எதிர்மறை ஆற்றலா மாறுது. அது சந்ததியினரை பாதிக்குது.
எப்படி பாதிக்குது?
திருமணத்தடை, செய்யற தொழில்ல திடீர்னு நஷ்டம், தீராத நோய்கள், குடும்பத்துல பாத்தீங்கன்னா எப்பவும் ஒருவித சண்டை சச்சரவு, அமைதியே இருக்காது. இப்படி பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் இந்த பித்ரு தோஷம் தானே அகத்தியர் வாக்கு குறிப்பிடுது.
ஓ.
சுருக்கமா சொல்லணும்னா அவங்களோட ஆசிய பெறாம தெய்வீக அருளை பெறுவது கூட ரொம்ப கடினம்னு சொல்லுது இந்த மூலம்.
இந்த பிணைப்பு இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா இதை சரி செய்ய அமாவாசைக்கு மட்டும் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? மத்த நாட்களை விட அன்னைக்கு அப்படி என்ன ஒரு பிரபஞ்ச அதிசயம் நடக்குது?
அதுக்கும் இந்த மூலத்துல ஒரு ஆச்சரியமான விளக்கம் இருக்கு.
சித்தன் அருள் 1956 குறிப்புப்படி அமாவாசை அன்னைக்கு ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்குதாம்.
என்ன நிகழ்வு?
அதாவது இந்த பூவுலகத்துக்கும் இங்க ஒட்டி இருக்கிற ஆன்மாக்களுக்கும் இடையில இருக்கிற ஒரு வித ஈர்ப்பு விசை, இல்லனா ஒரு பிணைப்பு, அந்த Grip வந்து ரொம்ப தளர்வா இருக்குமா.
ஒரு நிமிஷம், இந்த பிணைப்பு தளர்றதுங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு உருவகமா சொல்லப்பட்டதா, இல்ல இது ஒரு நிஜமான ஒரு இயற்பியல் நிகழ்வு மாதிரி விவரிக்கப்படுதா?
இது ஒரு மெட்டாபிசிக்கல் நிகழ்வாவே விவரிக்கப்படுது. மத்த நாட்கள்ல ஒரு பசை மாதிரி இந்த உலகத்தோட ஒட்டி இருக்கிற தீய சக்திகளா இருக்கட்டும், இல்ல முக்தி அடையாத முன்னோர்களோட ஆன்மாக்களா இருக்கட்டும், அவங்கள விடுவிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஆனா அமாவாசை அன்னைக்கு அந்த பிணைப்பு தளர்வா இருக்கிறதால நாம செய்யற சின்ன பரிகாரங்கள் இல்ல வழிபாடுகள் கூட பன்மடங்கு பலன் தந்து அந்த ஆன்மாக்களை எளிதா விடுவிக்க உதவுது.
ஓ, அப்படியா?
அதனாலதான் சித்தர்கள் அந்த நாள ஒரு பிரபஞ்ச வாசல் திறக்கும் நாள்னு குறிப்பிடுறாங்க.
ஓகே, அந்த பிரபஞ்ச வாசல் திறக்கும்போது நாம் எப்படி சரியான முறையில நம்ம முன்னோர்களோட தொடர்பு கொள்றது? இங்கதான் எள்ளு, பிண்டம் மாதிரியான பொருட்கள் வருது. இது வெறும் சம்பிரதாயம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா சித்தன் அருள் இதுக்கு பின்னால ஒரு ஆச்சரியமான அறிவியலை சொல்லுது இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
இந்த ஆன்மாக்களுக்கும் அணுக்களுக்கும் என்ன தொடர்புன்னு அதை சொல்லுது.
ஆம், இதுதான் இந்த மூலத்தோட ரொம்ப தனித்துவமான பார்வை. இது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கிறத தாண்டி ஒரு நுட்பமான அறிவியலா சித்தர்கள் இத பார்த்திருக்காங்க. சித்தன் அருள் 1566 மற்றும் 1654 வாக்குப்படி ஆன்மாக்கள்ங்கிறது வெறும் சக்தி வடிவம் மட்டும் இல்ல, அவை ஆன்ம அணுக்கள்னு சொல்லப்படுற மிக நுண்ணிய துகள்களா வளிமண்டலத்துல சஞ்சரிக்குதாம்.
ஆன்மா அணுக்கள் கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ நாம பயன்படுத்துற எள்ளுக்கும் இந்த ஆன்மா அணுக்களுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. இந்த குறிப்புகள் படி எள் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த குறிப்பிட்ட ஆன்ம அணுக்களை ஈர்க்கிற ஒருவித காந்த சக்தி இருக்கு.
ஒரு காந்த சக்தியா?
ஆமா, நாம எள் கலந்த நீல தர்ப்பணம் செய்யும்போது அந்த நீர் வந்து வளிமண்டலத்துல இருக்கிற நம்ம முன்னோர்களோட ஆன்ம அணுக்களை ஒரு காந்த மாதிரி ஈர்க்குது. ஈர்த்து அவங்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தி அமைதியடைய செய்யுது. இது ஒரு நுட்பமான ஆற்றல் பரிமாற்றம்.
அப்போ பிண்டத்தோட முக்கியத்துவம் என்ன? அதுவும் இதே மாதிரி ஆற்றலை வழங்குமா?
பிண்டம் வந்து இன்னும் ஒருபடி மேல. எள்ளுங்கிறது ஒரு சூட்சுமமான ஆற்றல் பரிமாற்றம்னா, எள் கலந்த சாத உருண்டையான பிண்டம் வந்து பசியோட காத்திருக்கிற முன்னோர்களோட ஆன்மாக்களுக்கு அளிக்கப்படுற ஒரு ஸ்தூலமான உணவு.
ஓ, ஆன்மாக்களுக்கும் பசி இருக்குமா?
ஆமா, ஆன்மாக்களுக்கும் பசி, தாகம் மாதிரியான உணர்வுகள் உண்டுன்னு சித்தர்கள் குறிப்பிடுறாங்க.
இந்த தர்ப்பணத்தையும் பிண்ட தானத்தையும் நாம செய்ய தவறும்போது முன்னோர்களோட ஆன்மாக்கள் ரொம்ப வருத்தப்படுது.
சரி.
அந்த வருத்தத்தோட வெளிப்பாடு தான் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளா பிரதிபலிக்குது. அதுலயும் குறிப்பா தை, ஆடி, புரட்டாசி மாதங்கள்ல வர அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானவ.
ஏன் அந்த மாதங்கள் மட்டும்?
அன்னைக்கு செய்யப்படுற தர்ப்பணம் ஆன்மாக்களை எந்த தடையும் இல்லாம மேல் உலகத்துக்கு, அதாவது இறைவன்கிட்ட கொண்டு சேர்க்கிற சக்தி வாய்ந்தது.
இந்த சடங்குகளோட ஆன்மீக அறிவியலை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஒரு காந்தத்துக்கு சக்தி இருந்தாலும் அதை சரியான இடத்துல பயன்படுத்தினாதானே முழு பலனும் கிடைக்கும்.
கரெக்ட்.
அது மாதிரி இந்த ஆன்மீக செயல்களை செய்ய உகந்த இடங்கள்னு சித்தனருள் எதையாவது குறிப்பிடுதா? குறிப்பா ராமேஸ்வரம் பத்தி என்ன சொல்லுது?
மிக சரியான ஒப்பீடு. இடம் ரொம்ப முக்கியம். ராமேஸ்வரம் பித்ருதோஷம் நீக்கிறதுல மிக சக்தி வாய்ந்த புண்ணிய பூமின்னு சித்தர்கள் அறுதியிட்டு கூறுறாங்க.
அதுக்கு என்ன காரணம்?
காரணம் அந்த இடத்தோட தெய்வீக அதிர்வலைகள். சித்தன் அருள் 1950 குறிப்புல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லுங்க.
தொடர்ந்து 3 அமாவாசை தினங்கள்ல ராமேஸ்வரம் போய் அக்னி தீர்த்தத்துல நீராடி முறைப்படி தர்ப்பணம் செஞ்சு அங்க அருள் பாலிக்கிற ஸ்ரீ ராமநாத சுவாமிய வழிபட்டா தலைமுறை தலைமுறையா தொடர்ற கொடிய பித்ருதோஷங்கள் கூட வேரோடு நீங்கிடும்னு அகத்தியர் வாக்குறுதி அளிக்கிறார்.
அப்படியா? அந்த தளத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கா?
ஆமா, அத்தனை சக்தி இருக்கு.
ராமேஸ்வரம் பத்தி தெளிவா புரியுது. ஆனா தனுஷ்கோடியை சுத்தி ஒரு மர்மமான விஷயம் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுதே. அங்க ஆன்மாக்கள் தேங்கி நிக்குதுன்னு சொல்றதோட அர்த்தம் என்ன? மத்த இடத்துல இல்லாத ஒரு பிரத்யேக ஈர்ப்பு விசை அங்க இருக்கிறதா அந்த மூலம் சொல்லுதா?
ஆமா, இது ரொம்ப ஆழமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சித்தன் அருள் 1965 படி தனுஷ்கோடி பகுதியில ஒருவித அமானுஷ்ய ஈர்ப்பு சக்தியால முக்தி அடையாத முன்னோர்களோட ஆன்மாக்கள், அதாவது பித்ருக்கள் அதிக அளவுல தேங்கி நிக்குது.
ஓ,
நாம அமாவாசை அன்னைக்கு அங்க போகும்போது நம்மளோட ஆன்மா சக்திக்கும் அந்த இடத்தோட தெய்வீக சக்திக்கும் இடையில ஒரு காந்த விசை உருவாகுது.
சரி.
இதனால அங்க நமக்காக காத்திருக்கிற நம்ம முன்னோர்களோட ஆன்மாக்கள் நம்மளை எளிதா அடையாளம் கண்டுக்குது. நாம செய்யற வழிபாட்டோட பலனை ஏத்துக்கிட்டு அதன் மூலமா முக்தி அடையுது.
அப்படியானா அங்க ஒரு ஆபத்தும் இருக்குன்னு சொல்லப்படுதே. ஆன்மீக சுழலுங்கிறது கேட்கறதுக்கே ஒரு த்ரில்லர் படம் மாதிரி இருக்கு. கடலுக்கு அடியில ஒரு ஆன்மீக சுழல்னா என்ன? அது எப்படி ஆன்மாக்களை பாதிக்கும்?
அதுதான் நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இடம். தனுஷ்கோடியிலிருந்து சுமார் 15 மைல் தொலைவுல கடலுக்கு அடியில ரொம்ப சக்தி வாய்ந்த ஆன்மீக சுழல் ஒண்ணு இருக்குன்னு அந்த மூலம் எச்சரிக்குது.
நிஜமாவா?
இதை ஒரு உருவகம் இல்ல, ஒரு நிஜமான ஆன்மீக நிகழ்வாவே விவரிக்கப்படுது. தர்ப்பணம் மூலமா சாந்தி அடையாத ஆன்மாக்கள் இல்ல வழுத்த வர்ற ஆன்மாக்கள் இந்த சுழல்ல ஒரு தடவை சிக்கிட்டா மறுபடியும் பிறவி சுழற்சிக்குள்ள தள்ளப்படுற பேராபத்து இருக்கு.
ஐயோ!
அப்போ நாம செய்யற தர்ப்பணம் எப்படி நம்ம முன்னோர்களை இதிலிருந்து காப்பாத்துது?
இங்கேதான் நாம செய்யற தர்ப்பணம் ஒரு வழிகாட்டியா, ஒரு GPS மாதிரி செயல்படுது.
ஓ.
நாம எள் மற்றும் நீரை கொண்டு உருவாக்குற அந்த ஆற்றல் பாதை நம்ம முன்னோர்களோட ஆன்மாவை இந்த ஆபத்தான சூழல்ல இருந்து விலக்கி பாதுகாப்பா மேலுலகத்துக்கு அழிச்சிட்டு போகுது. அதனாலதான் சித்தர்கள் அத ஒரு கவசம்னு சொல்றாங்க.
நம்ம சடங்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா மாறுது.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
நம்பிக்கையோட நாம இதெல்லாம் செஞ்சாலும் இவ்வளவு பெரிய சிக்கலான ஆன்மா பயணத்துல நாம தனியா தான் இருக்கோமா, இல்ல நமக்கு உதவுற தெய்வீக சக்திகள் இருக்கா? இது பத்தி அகத்தியர் வாக்கு என்ன சொல்லுது?
நிச்சயமா இருக்காங்க. நாம ஒருபோதும் தனியா இல்ல. அகத்தியரோட வெளிப்பாட்டின்படி ஒவ்வொரு அமாவாசையிலையும் கருணையின் திருவுருவமான ஸ்ரீ அனுமன் வந்து ஆமா, ஸ்ரீ ஹனுமன் எல்லா தீர்த்தங்கள்லயும் நீராடி பித்ருக்கடன் செய்ய வர்ற பக்தர்களுக்காக ராமேஸ்வரத்துல காத்திருக்கிறாராம்.
ஸ்ரீ அனுமானா? இது ரொம்ப புதுசா இருக்கு.
அவர் அங்க வர்றவங்களோட கர்மாக்கள்ல ஒரு பகுதிய தாமே ஏத்துக்கிட்டு அவங்களோட முன்னோர்கள் எந்த தடையும் இல்லாம முக்தி அடைய வழிகாட்டுற பெரும் கருணைய புரிறார்.
இது ஒரு அழகான கோணம். பொதுவா அனுமனை நாம பக்தி, வீரம், சேவை இதுக்குத்தான் பார்க்கறோம். ஆனா முன்னோர்களோட முக்திக்கு உதவுற ஒரு கருணை வடிவமா சித்தனருள் அவரை காட்டுறது ஒரு புதிய ஆழமான பார்வை.
உண்மைதான். பக்தர்களோட துயர கண்டு பொறுக்காதவரா அவங்க கர்மாவோட சுமைய கூட தாங்கிக் கொள்ற பெரும் கருணையாளரா அவர் அங்க நமக்காக காத்திருக்கார்.
இவ்வளவு தகவல்களையும் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இதோட முக்கிய செய்தியை தொகுத்து சொல்லணும்னா நாம எதை முக்கியமா மனசுல வச்சுக்கணும்?
கண்டிப்பா. நாம இன்னைக்கு விவாதிச்சதோட முக்கிய புள்ளிகளை பார்க்கலாம். முதலாவது, ஆன்ம விடுதலைக்கான வாசல். அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தோட பிணைப்பு தள்ளருது. இது நம்ம முன்னோர்களை கர்மா வினைகள்ல இருந்து விடுவிக்கிறதுக்கான மிக சரியான நேரம்னு சித்தனருள் சொல்லுது.
சரி.
ரெண்டாவது, கர்ம தடை நீக்கும் புண்ணிய பூமி. ராமேஸ்வரம் தலைமுறை தோஷங்களையும் நீக்கிற சக்தி வாய்ந்தது. அங்க செய்யற வழிபாடு அளப்பரிய பலன்களை தரும்.
ஓகே.
மூணாவது, ஆன்மீக அறிவியல். எள் மாதிரி பொருட்களை பயன்படுத்துறது வெறும் சம்பிரதாயம் இல்ல. அது வளிமண்டலத்துல இருக்கிற ஆன்ம அணுக்களை ஈர்த்து திருப்திப்படுத்துற ஒரு நுட்பமான அறிவியல்னு சித்தர்கள் பாக்குறாங்க.
புரியுது.
கடைசியா நாலாவது, தெய்வீக பாதுகாப்பு. நாம முறையா செய்யற தர்ப்பணம் நம்ம முன்னோர்களோட ஆன்மாக்களை தனுஷ்கோடி பக்கத்துல இருக்கிற ஆபத்தான ஆன்மீக சுழல்ல இருந்து காக்கிற ஒரு கவசமா செயல்படுது. கூடவே ஸ்ரீ ஹனுமான் போன்ற தெய்வங்கள் நமக்கு துணையா இருக்காங்க.
ஆக இந்த செயல்கள் மூலமா முன்னோர்களோட ஆசிகளை பெற்று வாழ்க்கையில தடைகளை நீக்கி இறைவனோட அருளையும் சேர்த்து பெற்று வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க.
அகத்திய மாமுனிவர் காட்டின இந்த முக்கியமான விஷயங்களை மனசுல வச்சு நம்ம முன்னோர்களோட ஆன்மா சாந்தி அடையவும், நம்ம குடும்பம் உயரவும், தர்மம் செழிக்கவும் நம்மால முடிஞ்சதை செய்வோம். இந்த உரையாடல்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு புது பார்வை கிடைச்சிருந்தா இத பத்தி தெரிஞ்சிக்க ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்துக்கோங்க.
இத வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பகிர்றது மத்தவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு சிறந்த புண்ணிய செயலாக அமையும். இந்த ஞானம் எல்லாருக்கும் பொதுவானது. அதனால இந்த காணொளியை நீங்க பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம். இதுக்கு பதிப்புரிமை எதுவும் இல்ல.
சித்தர்களோட இந்த ஞான பயணத்துல எங்களோட இவ்ளோ பொறுமையா பயணித்த உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி. இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. சித்தர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே ஆன்மா அணுக்கள், ஆன்மீகச் சுழல் மாதிரியான கருத்துக்களை குறிப்பிடுறாங்க. இன்னைக்கு நவீன குவாண்டம் இயற்பியலும் பிரபஞ்சத்தோட கண்ணுக்கு தெரியாத ஆற்றல், கருந்துளைகள் பத்தின ஆய்வுகளும் ஒரு நாள் இந்த மெய்ஞான உண்மைகளை சந்திக்கிற புள்ளி எதுவா இருக்கும் சிந்திச்சு பாருங்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.